வணக்கம். இந்த பதிவில் கருட புராணம் குறிப்பிடும் பாவத்துக்கான பலன்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொய் சாட்சி சொல்லி ஒரு நிரபராதியை நீங்கள் துன்புறுத்துறீங்க அப்படின்னா மனிதர்களுக்கு உண்டான நரகம் அவிசி. இங்கு துர்நாற்றம் கொண்ட நீரில் ஆன்மாக்கள் அழுத்தப்பட்டு துன்புறுத்துவாங்க.
மக்களை ஏமாற்றி அவர்களுடைய உடைமைகளை பறித்து கொள்ளும் அநியாயக்காரங்களுக்கு சாரமேயாதனம் என்ற நரகம் நிச்சயம் கிடைக்கும். இங்குள்ள கொடிய மிருகங்கள் அவர்களை வாட்டி வதைக்கும். மனைவியை துன்புறுத்தி வதைக்கும் நபர்களுக்கு லாலா பட்சம் நரகம். இங்கு அவர்கள் தீக்கோலால் சுட்டு தண்டிக்கப்படுவாங்க. பசுக்களை காரணமே இல்லாமல் வதைப்பவங்களுக்கு விஷஷனம் என்ற நரகம் கிடைக்கும். இங்கு அவர்கள் சவுக்கடியால் துன்புறுத்தப்படுவாங்க. எந்த தொந்தரவும் செய்யாத மிருகங்களை வதைக்கும் நபர்களுக்கு பிராணி ரோதம் என்ற நரகம் கிடைக்கும். இவர்கள் அம்புகளால் குத்தப்பட்டு துன்பத்தை அனுபவிப்பாங்க. ஒழுக்க குறைவாக பெரியோர்களை மதிக்காம அவங்களுடைய மனம் நொந்தும்படி வாழும் ஈழ ஜென்மங்களுக்கு பூபோதம் என்ற நரகம் கிடைக்கும். இங்கு விஷமுள்ள ஜந்துக்கள் இவர்களை துன்புறுத்தும். தர்மமே செய்யாத நபர்களுக்கு வைதரணி நரகம். இங்கு வைதரணி என்ற நதியில கொடிய ஜந்துக்களும் பிசாக்கள் பிசாசுகளும் வாழும். இங்கே பாவிகள் விழுந்து துன்பப்படுவாங்க. பாவம் புண்ணியம் என எதையும் பார்க்காம காசுக்காக எதையும் செய்பவர்கள் சான்மலை என்ற நக நரகத்தை அடைவாங்க. இங்கு முள் தடிகளாலும் முள் செடிகளாலும் குத்தப்பட்டு துன்பப்படுவாங்க. கொஞ்சமும் அஞ்சாமல் பிறர் உழைப்ப சுரண்டி வாழும் மனிதர்கள் போகும் இடம் கிருமி போஜனம். இங்கு புழு பூச்சிகள் கிருமிகள் இவர்களை துளைத்து கொடுமைக்குள்ளாக்கும். தறிகெட்ட காம இச்சையால் கொடுமைகள் செய்யும் நபர்களுக்கு வஜ்ரகாண்டகம். நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகளை தழுவி துன்பப்பட வேண்டும். பொய் சொல்லி பிறருடைய சொத்துக்களை அபகரிக்கும் பாவிகளுக்கு அக்னிகுண்டம். இங்கு எரியும் அக்னிகுண்டத்தில் இவர்கள் எரிக்கப்பட்டு துன்பப்படுவார்கள். பிறரை ஏமாற்றி செல்வம் சேர்ப்பவர்களுக்கு அந்த கூபம். இந்த கொடிய மிருகங்கள் ஏறி மிதித்து பாவிகளை இம்சிக்கும். குற்றமற்ற எளியோர்களை தண்டிப்பவர்கள் நீதிக்கு புறம்பாக நடக்கும் நபர்களுக்கு பன்றிமுக நரகம் கிடைக்கும். கொடிய மிருகத்தின் வாயில் சிக்கி இவர்கள் வதைக்கப்படுவார்கள். தர்ம நெறியை விட்டு தெய்வ நிந்தனை செய்யும் பாவிகளுக்கு அசிபத்திரம். இங்கு பூதங்களால் பல கொடுமைகளுக்கு ஆளாவார்கள். பெற்றோரை பெரியோர்களை இம்சிக்கும் பிறவிகள் காலகுத்திரம்.
செல்வார்கள். இங்கு அடி, உதை, பசி என ஆன்மாக்கள் தவிக்கும். உணவில் விஷம் வைப்பவர்கள், மிருகங்களை கொன்று சாப்பிடுறவர்கள் கும்பிபாகம் என்ற எண்ணெய் கொப்பரையில் ஆன்மாக்கள் வாட்டி எடுக்கப்படும். குடும்பத்தை கெடுப்பவர், உறவுகளை பிரிப்பவர் செல்லும் இடம் மகா ரௌரவம். இங்கு கண்ணுக்கு தெரியாத மாய வடிவங்கள் இம்சிக்கும். குழந்தைகளையும் முதியவர்களையும் நோயுற்றவர்களையும் அபலைகளை இம்சிக்கும். செல்லும் இடம் ரௌரவம். இங்கு சூலத்தால் குத்தி இம்சைப்படுவார்கள். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் ஏமாற்றி வாழ்வது, கொலை செய்வது எல்லாம் கொடிய செயல். இவர்களுக்கு அதிந்தாமிஸ்ரம் என்ற கொடிய இருளில் சிக்கி பயந்தே கிடப்பார்கள். நம்பியவர்களை ஏமாற்றுபவர்கள், செய்நன்றி மறப்பவர்கள், பிறர் மனைவியை கவருபவர்கள் எல்லோரும் தாமிஸ்ரம் என்ற நரகம் கெட்டும். இவர்கள் கட்டைகளால் அடித்து தண்டிக்கப்படுவார்கள். இப்படி பாவங்கள் ஏற்பதற்கு நீங்கள் தர்ம நெறியை பின்பற்றி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.